பாக்கியலட்சுமி தொடர் நிறைய புதுமுகங்களுடன் தொடங்கப்பட்டது. சில பழகிய முகங்கள் இருந்தாலும் நிறைய புதுமுகங்களும் இருந்தனர். ஏன் இன்று ரசிகர்களால் கொண்டாடப்படும் பாக்யா என்கின்ற சுசித்ராவும் புதுமுகம்தான். அப்படி பாக்யா கோபியின் மகனாக செழியன் கதாபாத்திரத்தில் நடித்து வந்தவர் ஆர்யன். இந்த சீரியல் மூலம் பிரபலமாகி வந்தவர் திடீரென தொடரில் இருந்து விலகினார். காரணம், ஜீ தமிழில் அவருக்கு மீனாட்சி பொண்ணுங்க தொடரில் நாயகனாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. தற்போது நடித்தும் வருகிறார். இந்த நிலையில் ஆர்யன் தனது சோசியல் மீடியாவில் ஒரு புதிய பதிவு போட்டுள்ளார். அதில் அவர் பெரிய அறிவிப்பு விரைவில் என பதிவிட்டுள்ளார். அதில் அவரது காஸ்டியூமை பார்த்த ரசிகர்கள், நீங்கள் மீண்டும் விஜய் டிவி பக்கம் வரீங்களா? இந்த முறை மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை ரியாலிட்டி ஷோவில் கலந்து கொள்ள இருக்கிறீர்களா என பல கேள்விகள் கேட்டு வருகிறார்கள். அத்தோடு ஷபானாவும் தான் சன் டிவியில் நடித்து வந்த மிஸ்டர் மனைவி தொடரில் இருந்து விலகி வேற எந்த சீரியலிலும் கமிட் ஆகாமல் உள்ளார். எனவே இவர்கள் இருவரும் ஜோடியாக மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.